ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார், ஒரு மோதிரம் இரு கொலைகள் பை ஆர்தர் கொனான் டாயில். அத்தியாயம் ஆறு. பிரிக்ஸ்டன் மர்மம். அடுத்த நாள் செய்தித்தாள்கள் அனைத்தும் பிரிக்ஸ்டன் மர்மம் என்ற செய்தியால் நிரம்பியிருந்தன. ஒவ்வொரு செய்தித்தாளிலும் நீண்ட பத்திகளும் சிலவற்றில் தலையங்கங்களும் கூட இருந்தன. அதில் இருந்த ஒரு சில தகவல்கள் எனக்கு புதிதாக இருந்தன. அந்த செய்தித்தாள்களிலிருந்து வெட்டி சேகரித்த துண்டுகளை இன்னமும் வைத்திருக்கிறேன். அவற்றின் சுருக்கம் இதோ. டெய்லி டெலிகிராஃபில் இந்த குற்றத்தைப் போல் வித்தியாசமான நிகழ்வுகள் கொண்டதாக எதுவும் இதற்கு முன் நிகழ்ந்திருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தது. கொலை செய்யப்பட்டவரின் ஜெர்மன் பெயர், கொலைக்கு எந்த காரணமும் இல்லாதிருத்தல், சுவரில் எழுதப்பட்டிருந்த பயங்கரமான வாசகம் ஆகிய அனைத்தும் இந்த கொலை அரசியல் அகதிகளால் புரட்சியாளர்களால் செய்யப்பட்டிருப்பதை உணர்த்துகிறது. அமெரிக்காவில் சோசியலிசவாதிகளின் பல கிளைகள் உள்ளன. கொலை செய்யப்பட்டவர் அந்த அமைப்புகளின் எழுதப்படாத விதிகளை மீதி மீறியிருந்ததால் பின்தொடரப்பட்டிருக்கலாம். வெகம் கெரெக்ட், அக்வா தோக்ஃபானா, கார்போனாரி, மார்ச்சியோனஸ் டி பிரின் வில்லியர்ஸ் போன்ற அமைப்புகள், டார்வினின் கோட்பாடு, மால்தூஸின் விதிகள், ராட்கிளிப் நெடுஞ்சாலை கொலைகள் என பலவற்றையும் தொட்டுச் சென்ற அந்த கட்டுரை கடைசியில் அரசின் மெத்தனமான போக்கை கண்டித்து இங்கிலாந்தில் இருக்கும் அந்நிய தேசத்தவர்களை கூர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று முடித்திருந்தது. ஸ்டாண்டர்ட் பத்திரிகை இது போன்ற சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் எல்லாம் லிபரல் கட்சியின் ஆட்சியில்தான் நடக்கின்றன என்றது. காரணம் பொதுமக்களின் மனங்கள் ஊசலாடுவதும் அதன் விளைவாக அதிகாரம் பலவீனமாவதும். இறந்து போனது ஓர் அமெரிக்க பிரஜை. அவர் லண்டனில் சில வாரங்களாக வசித்து வந்துள்ளார். அவர் கேம்பர்வெல்லில் உள்ள டார்குவே டெரஸில் மேடம் சார்பென்டியர் என்பவரது தங்கும் விடுதியில் வசித்து வந்தார். அவருடன் அவரது அந்தரங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாங்கெட்சன் கூடவே இருந்தார். செவ்வாய்க்கிழமை நாலாம் தேதி அன்று இருவரும் தங்கும் விடுதி எஜமானியிடம் சொல்லிக்கொண்டு யூஸ்டன் ரயில் நிலையத்தில் லிவர்பூல் விரைவு வண்டியை பிடிப்பதற்காக கிளம்பினார்கள். அதன் பின் ரயில் நிலைய நடைமேடையில் இருவரும் சேர்ந்து காணப்பட்டனர். டிரேப்பரின் உடல் யூஸ்டனிலிருந்து வெகு தொலைவில் உள்ள யாருமே வசிக்காத பிரிக்ஸ்டன் சாலை வீடு ஒன்றில் கண்டெடுக்கப்படும் வரையில் வேறு எதை பற்றியும் தகவல் இல்லை. அவர் எப்படி அங்கு வந்தார் என்பதும் எப்படி கொலை செய்யப்பட்டார் என்பதும் மர்மமாக உள்ளன. ஸ்டாங்கெட்சனுக்கு என்ன ஆனது என்றும் தெரியவில்லை. ஸ்காட்லாந்து யார்டின் திரு லெஸ்டிரேடும் திரு கிரேக்சனும் வழக்கில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. நன்கு அறியப்பட்ட இந்த இரு அதிகாரிகளும் விரைவில் வழக்கை தீர்த்து வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஓர் அரசியல் குற்றம் என்பதில் சந்தேகமில்லை என்றது டெய்லி நியூஸ் பத்திரிகை. ஐரோப்பியாவின் பிற நாடுகளில் உள்ள சர்வதிகார போக்கும் லிபரலிசத்துக்கு எதிரான எண்ணமும் பலரை அங்கிருந்து துரத்தி இந்த நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது. இவர்கள் மிக நல்ல குடிமக்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்கள் தங்கள் அரசிடம் பட்ட பாடு இவர்களை மாற்றிவிட்டது. இந்த மக்கள் எழுதப்படாத சில விதிகளை தங்களுக்கிடையே ஆழமாக பின்பற்றி வருகிறார்கள். அவற்றை மீறினால் கொலை செய்ய தயங்காதவர்கள். கொலை செய்யப்பட்டவரின் பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்ள செயலாளர் ஸ்டாங்கெர்சனை பிடித்தாக வேண்டும். கொலை செய்யப்பட்டவர் வசித்த இடத்தின் முகவரியை கண்டுபிடிப்பதன் மூலம் மிக முக்கியமான துப்பு கிடைத்துள்ளது. இதை சாதித்தது ஸ்காட்லாந்து யார்டின் திரு கிரேக்சனின் ஆற்றலும் புத்திசாலித்தனமுமே. ஷெர்லாக் ஹோம்ஸும் நானும் இந்த செய்திகளை காலை உணவின் போது படித்தோம். அது அவருக்கு நல்ல கேளிக்கையாக அமைந்தது. நான் சொன்னேன் அல்லவா, என்ன நடந்தாலும் லெஸ்டிரேடும் கிரேக்சனும் புகழை பெற்றுக்கொள்வார்கள். வழக்கு எப்படி செல்கிறது என்பதை பொறுத்தது அல்லவா அது? நிச்சயம் கிடையாது. ஆள் பிடிபட்டால் அது அவர்களது கடின உழைப்பால்தான். ஆள் தப்பித்தால் அது அவர்களது கடின உழைப்பையும் மீறி. தலை விழுந்தால் நான் ஜெயித்தேன், பூ விழுந்தால் நீங்கள் தோற்றீர்கள் என்பது போல. அவர்கள் எதை செய்தாலும் அவர்களை பின்பற்ற என்றே ஒரு குழு உள்ளது. ஒரு முட்டாளை புகழ்வதற்கென்று ஒரு அதிமுட்டாள் கிடைத்தே தீருவான். அந்த நேரத்தில் தடதடவென பலர் படிகளில் ஏறி வரும் சத்தம் கேட்டது. தொடர்ந்து எங்களது வீட்டுக்காரம்மா கோபமாக கத்துவது கேட்டது. என்னதான் நடக்கிறது என்றேன் நான். ஆ, இதுதான் பேக்கர் தெருவின் துப்பறியும் காவல்துறை பிரிவு என்றார் என் தோழர். முகத்தை தீவிரமாக வைத்தபடி அவர் சொல்லி முடிப்பதற்குள் அந்த அறையில் மிகவும் அழுக்கான கிழிந்த ஆடைகளை அணிந்த ஆறு தெரு சிறுவர்கள் உள்ளே நுழைந்தனர். அட்டென்ஷன் என்றார் ஹோம்ஸ். ஆறு அழுக்கு சிறுவர்களும் வரிசையாக சிலை போல ஒருவர் பின் ஒருவராக நின்றனர். இனிமேல் நீங்கள் விக்னஸை மட்டும்தான் அறிக்கை தர அனுப்ப வேண்டும். மீதி அனைவரும் தெருவெளியே இருக்க வேண்டும். என்ன விக்னஸ், கிடைத்ததா? இல்லைங்க ஐயா, கிடைக்கல என்றான் ஒருவன்.
உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதோ உங்களுக்கான சம்பளம் என்று ஆளுக்கு ஒரு ஷில்லிங் பணத்தை கொடுத்தார் ஹோம்ஸ். சரி, நீங்க கிளம்பலாம். அடுத்த முறை நல்ல தகவலுடன் வாருங்கள் என்றார். அவர் கையை ஆட்ட அவர்கள் அனைவரும் எலிகளைப் போல ஓடி மறைந்தனர். அடுத்த நிமிடம் அவர்களது குரல்கள் தெருவில் கேட்டன. ஒரு டஜன் காவலர்களுக்கு பதில் இந்த பிச்சைக்கார சிறுவர்களிடம் ஒருவனிடத்திலிருந்து அதிக வேலையை பெற்றுவிடலாம் என்றார் ஹோம்ஸ். அதிகாரி போல் தோற்றமளிக்கும் ஒருவரை பார்த்தவுடனே மக்கள் வாயை இறுக்க மூடிக்கொள்வார்கள். ஆனால் இந்த சிறுவர்களோ எங்கும் போவார்கள், எதையும் கேட்பார்கள். மேலும் இவர்கள் மிகவும் புத்திசாலிகளும் கூட. என்ன, இவர்களை கொஞ்சம் சரியாக மேய்க்க வேண்டும், அவ்வளவுதான். பிரிக்ஸ்டன் வழக்கிலா இவர்களை வேலை செய்ய சொல்லியிருக்கிறீர்கள் என்று கேட்டேன் நான். ஆம், ஒரு முக்கியமான விவரம் தேவையாக உள்ளது. நேரம்தான் ஆகும். ஆஹா, இதோ நமக்கு சில தகவல்கள் கிடைக்க உள்ளன. அதோ அங்கே கிரேக்சன் முகத்தில் மகிழ்ச்சியுடன் வருகிறார். நிச்சயமாக நம்மை நோக்கிதான். அதோ நின்று விட்டாரே, இதோ வந்து விட்டாரே. வாயில் மணி அழுத்தமாக அடித்தது. சில வினாடிகளில் வெளுத்த தலைமுடி உடைய காவலர் ஒரு தாவலில் மூன்று படிகளை கடந்து ஏறியவாறு மேலே வந்து அறைக்குள் நுழைந்தார். ஆ நண்பரே, என்னை பாராட்டுங்கள் என்று ஹோம்ஸின் கையை பிடித்து குலுக்கினார். அனைத்தையும் முற்றிலும் தெளிவாக்கிவிட்டேன். எனது தோழரின் முகத்தில் சற்றே கவலை ரேகை படர்ந்தது. சரியான வழியில் செல்கிறீர்கள் என்கிறீர்களா என்றார் ஹோம்ஸ். சரியான வழியா? ஆளையே பிடித்து ஜெயிலில் போட்டாகிவிட்டது. அவருடைய பெயர் ஆர்த்தர் சர்பென்டியர், கடற்படை துணை லெப்டினன்ட் என்றார் கிரேக்சன் பெருமையுடன் தனது பருத்த கைகளை உரசி மார்பை நிமிர்த்தியவாறு. ஷெர்லாக் ஹோம்ஸ் நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டு புன்னகை செய்தார். உட்காருங்கள், இந்த சுருட்டை பிடித்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று அறிய ஆவலாக இருக்கிறோம். கொஞ்சம் விஸ்கியும் தண்ணீரும் தரட்டுமா? ஓ, தாராளமா. கடந்த ஓரிரு நாட்களாக இருந்த வேலை சுமை எனக்கு அயற்சி ஏற்படுத்தியுள்ளது. உடல் சோர்வு அல்ல, ஆனால் மனசோர்வு. உங்களுக்கு இது நன்றாகவே தெரியும் ஹோம்ஸ். நீங்களும் நானும் இருவருமே மூளையை கொண்டு வேலை செய்பவர்கள். நீங்கள் என்னை அதிகமாக புகழ்கிறீர்கள் என்றார் ஹோம்ஸ் முகத்தை தீவிரமாக வைத்தபடி. திருப்தி தரும் இந்த முடிவை நீங்கள் எப்படி வந்தடைந்தீர்கள்? காவலர் இருக்கையில் அமர்ந்தபடி சுருட்டை நான்கைந்து முறை இழுத்து வெளியே விட்டார். பிறகு திடீரென தனது தொடையில் மகிழ்ச்சியுடன் ஓங்கி தட்டினார்.
இதில் ஜோக் என்னவென்றால், தன்னைத்தானே பெரிய அறிவாளி என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த முட்டாள் லெஸ்டிரேட் முற்றிலும் தவறான வழியில் செல்கிறார். செயலாளர் ஸ்டாங்கெர்சனை பிடிக்க முயற்சிக்கிறார். உண்மையில் இந்த குற்றத்தில் நேற்று பிறந்த குழந்தைக்கு என்ன பங்குள்ளதோ அதே பங்குதான் ஸ்டாங்கர்சனுக்கு உள்ளது. இதற்குள்ளாக லெஸ்டிரேட் அவரை பிடித்திருக்கக்கூடும். அந்த எண்ணம் கிரேக்சனுக்கு மிகவும் சிரிப்பு மூட்டியது. சிரித்து சிரித்து அவருக்கு புரையே ஏறிவிட்டது. உங்களுக்கு துப்பு எப்படி கிடைத்தது? ஓ, அனைத்தையும் சொல்கிறேன் டாக்டர் வாட்சன். இது நமக்குள் மட்டுமே இருக்கட்டும். முதலில் கடினமான காரியம் இந்த அமெரிக்கனின் பூர்வீகத்தை தெரிந்து கொள்வது. சிலர் விளம்பரத்துக்கு பதில் கிடைக்கும் வரை காத்திருப்பார்கள், அல்லது யாராவது தானாக வந்து தகவல் கொடுப்பதற்காக காத்திருப்பார்கள். ஆனால் டொபோயஸ் கிரேக்சன் வேலை செய்யும் விதமே தனி. செத்தவனின் உடலுக்கு பக்கத்தில் ஒரு தொப்பி இருந்ததை கவனித்திருப்பீர்களே? ஆமா, John Underwood and Sons one twenty nine Camberwell ரோடின் தயாரிப்பு என்றார் ஹோம்ஸ். கிரேக்சனின் முகம் சட்டென தொங்கி போனது. ஓ, நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. அங்கே சென்றிருந்தீர்களா? இல்ல. ஆஹா என்றார் கிரேக்சன் ஆசுவாசத்துடன். எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் விடக்கூடாது. ஒரு மாபெரும் மனிதருக்கு எதுவும் சிறியதாக விஷயம் இருக்காது என்றார் ஹோம்ஸ் அறிவுறுத்தும் குரலில். நான் அண்டர்ஹுட் சென்றேன். அவரிடம் இந்த அளவு வடிவம் கொண்ட தொப்பியை யாருக்கு விற்றீர்கள் என்று கேட்டேன். அவர் தனது ஆவணங்களை பார்த்து டார்க்வே டெரேஸில் உள்ள சார்பென்டியர் தங்கும் விடுதியில் வசிக்கும் திரு டிரேப்பேருக்கு விற்றதாக சொன்னார். அப்படித்தான் எனக்கு முகவரி கிடைத்தது. பிரமாதம், வெகு பிரமாதம் என்று முணுமுணுத்தார் ஷெர்லாக் ஹோம்ஸ். அடுத்து நான் திருமதி சார்பென்டியரை போய் பார்த்தேன். அவர் வெளுத்து போன முகத்துடன் வருத்தத்தில் இருந்தார். அவரது பெண்ணும் அறையில் இருந்தாள். அசாதாரண அழகு படைத்தவள். அவளது கண்கள் சிவப்பாக இருந்தது. நான் பேசும்போது அவளது உதடுகள் துடித்தபடி இருந்ததை கவனித்தேன். ஏதோ பிரச்சனை என்று உணர்ந்தேன். சரியான வாசனையை கண்டுபிடித்து குற்றத்தை நோக்கிச் செல்லும் போது உங்களது நரம்புகளில் ஒருவித உற்சாகம் இருக்குமே ஹோம்ஸ், அதை போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. உங்கள் விடுதியில் வசித்த கிளிவ்லாந்தை சேர்ந்த ஈனோக் ஜே டேப்பரின் மர்மமான சாவை பற்றி கேள்விப்பட்டீர்களா என்று அவர்களிடம் கேட்டேன். தாய் தலையை ஆட்டினார். அவரால் ஒரு வார்த்தையும் பேச முடியவில்லை. ஆனால் பெண் அழ ஆரம்பித்து விட்டாள். இவர்களுக்கு ஏதோ தெரிந்துள்ளது என்று எனக்கு தோன்றியது.
எத்தனை மணிக்கு திரு டிரேப்பர் ரயிலை பிடிக்க விடுதியை விட்டு வெளியே சென்றார் என்று கேட்டேன். அதிர்ச்சியை மறைக்க முயற்சி செய்தபடி எட்டு மணிக்கு என்று அவள் சொன்னாள். செயலர் ஸ்டாங்கெர்சன் இரண்டு ரயில்கள் இருப்பதாகவும் ஒன்று ஒன்பது பதினைந்து மணிக்கும் அடுத்தது பதினோரு மணிக்கும் என்றும் அவர் முதலாவது ரயிலை பிடிக்க வேண்டும் என்றதாகவும் சொன்னாராம். அதுதான் அவரை கடைசியாக பார்த்தது என்றேன். அந்த கேள்வியை நான் கேட்டபோது அவளது முகத்தில் பெருத்த மாறுதல் ஏற்பட்டது. அவளது உடல் கோபத்தால் நடுங்கியது. சில வினாடிகளுக்கு பிறகு செயற்கையான குரலில் ஆம் என்ற ஒற்றை வார்த்தையை பதிலாக சொன்னாள். சிறிது மௌனத்துக்கு பிறகு பெண் தாயை பார்த்து சொன்னாள், அம்மா, பொய் சொல்வதால் எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவதில்லை. இந்த மனிதரிடம் உண்மையை சொல்வோம். நாங்கள் மீண்டும் டிரேப்பரை பார்த்தோம். கடவுள் உன்னை மன்னிக்கட்டும், உன் சகோதரனை நீயே கொலை செய்துவிட்டாய் என்று கத்தினார் தாய். நாம் உண்மையே பேச வேண்டும் என்றே ஆர்த்தர் விரும்புவான் என்றாள் அந்த பெண் அழுத்தமாக. நீங்கள் அனைத்தையும் சொல்லிவிடுவது நல்லது என்றேன் நான். நம்பிக்கையே இல்லாததை விட அரை நம்பிக்கை மோசமானது. மேலும் எங்களுக்கு ஏற்கனவே எவ்வளவு தெரியும் என்று உங்களுக்கு தெரியாது. ஆலிஸ், எல்லாம் உன் தலைமேலேயே வெடியட்டும் என்றார் தாய். பிறகு என்னை நோக்கி திரும்பி, நானே எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறேன். இந்த மோசமான விவகாரத்தில் என் மகன் ஈடுபட்டிருப்பான் என்பதற்காக நான் தயங்கவில்லை. அவன் நிரபராதி. ஆனால் உங்கள் கண்ணுக்கும் உலகத்தார் கண்ணுக்கும் அவன் குற்றவாளி என்று தோற்றம் அளிப்பானே என்றுதான் நான் கவலைப்பட்டேன். ஆனால் அது உண்மையே அல்ல. அவனது சிறந்த குணங்கள், அவனது வேலை, அவனது பின்னணி எல்லாமே அவன் குற்றம் செய்வதை அனுமதிக்காது என்றார். அனைத்து உண்மைகளையும் சொல்லி சொல்லிவிடுவதுதான் உங்களுக்கு சிறந்தது என்றேன் நான். உங்கள் மகன் நிரபராதி என்றால் எந்த கெடுதலும் ஏற்படாது. ஆலிஸ், எங்கள் இருவரையும் தனியாக இருக்க விடு என்றார் தாய். மகள் வெளியேறினாள். தாய் தொடர்ந்து, இது எதையுமே நான் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. ஆனால் என் மகள் ஆரம்பித்து விட்டாள். எனவே எனக்கு வேறு வழியில்லை, சொல்லப்போகிறேன் என்று ஆரம்பித்து விட்டாள். எதையும் மறைப்பதில் உபயோகமில்லை என்றார். இதுதான் சரியான வழியும் கூட என்றேன் நான். டிரேப்பர் எங்களுடன் சுமார் மூன்று வாரங்களாக இருக்கிறார். அவரும் அவரது செயலர் ஸ்டாங்கெர்சனும் ஐரோப்பியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தனர். அவர்களது பெட்டிகளில் கோபன்ஹேகன் என்ற சீட்டு ஒட்டப்பட்டிருந்தது. கடைசியாக அங்கிருந்துதான் வந்திருக்கின்றனர் என்று கருதலாம்.
ஸ்டாங்கெர்சன் அமைதியான மனிதர். ஆனால் அவரது எஜமானரை அப்படி சொல்ல முடியாது. மோசமான முரடர். வந்த முதல் நாளே கடுமையாக குடித்தார். சொல்லப்போனால் மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் அவர் சுய நினைவில் இருந்தது நான் பார்த்ததே இல்லை. பெண் பணியாளர்களிடம் மோசமாகவும் கீழ்த்தரமாகவும் நடந்து கொள்பவர். மேலும் மோசமாக என் பெண்ணிடம் ஆலிஸிடமும் அப்படியே நடந்து கொள்ள ஆரம்பித்தார். அவர் அவளிடம் பேசிய பல விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வயது கூட அவளுக்கு இல்லை. ஒரு முறை அவளை கட்டிப்பிடித்து விட்டார். அதை பார்த்து அவரது செயலாளரே அவரை கடுமையாக கண்டித்தார். ஆனால் இதை நீங்கள் எப்படி பொறுத்து கொண்டீர்கள்? நீங்களும் பிடிக்காதவர்களை விடுதியை விட்டு அனுப்பியிருக்க வேண்டியதுதானே என்று நான் கேட்டேன். சர்பென்டியரின் முகம் சிவந்தது. கடவுள் சாட்சியாக நான் அவர்களை முதல் நாளே துரத்தியிருப்பேன். ஆனால் அவர்கள் தினமும் ஆளுக்கு ஒரு பவுண்டு வீதம் பணம் கொடுத்தனர். வாரத்திற்கு பதினாலு பவுண்டு. இது ஆள்கள் அதிகம் வரும் காலம் அல்ல. நானோ ஒரு விதவை. கடற்படையில் இருக்கும் என் பையனோ எனக்கு அதிகம் செலவு வைப்பவன். பணத்தை இழக்க எனக்கு மனமில்லை. எல்லாம் குடும்பத்தின் நன்மைக்காக என்றுதான் நான் நடந்து கொண்டேன். ஆனால் கடைசியாக நடந்ததை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனே அவர்களை காலி செய்ய சொல்லிவிட்டேன். அதனால் தான் அவர்கள் வெளியேறினார்கள். பிறகு அவர்கள் கிளம்பி போனதும் என் மனம் லேசானது. எனது மகன் அப்பொழுது விடுமுறையில் இருந்தான். ஆனால் நான் அவனிடம் எதையும் சொல்லவில்லை. அவன் கொஞ்சம் முரட்டு குணம் கொண்டவன். என் சகோதரியின் மீது உயிரையே வைத்திருப்பவன். அவர்கள் கிளம்பி போனதும் என் மனதிலிருந்த பெரிய பாரம் விலகியது போல் இருந்தது. ஆனால் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அழைப்பு மணி அடித்தது. டிரேப்பர் மீண்டும் வந்துள்ளார் என்று அறிந்து கொண்டேன். நிறைய குடித்திருந்தார். மிகவும் உணர்ச்சிகரமான நிலையில் இருந்தார். நானும் என் மகளும் உட்கார்ந்திருந்த அறைக்குள் முரட்டுத்தனமாக நுழைந்தார். ரயிலை தவறிவிட்டதாக ஏதோ உளறினாள். பிறகு ஆலிஸை நோக்கி திரும்பி என் கண்ணுக்கு முன்னாலேயே அவளை மணந்து கொள்ள விரும்புவதாக சொன்னார். இருவரும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு போய்விடலாம் என்றார். உனக்கு திருமணம் நடக்கும் வயதாகிவிட்டது. உன்னை எந்த சட்டத்தாலும் தடுக்க முடியாது. என்னிடம் எக்கச்சக்கமான பணம் உள்ளது. இந்த கிழவியை கண்டு கொள்ளாதே. என்னோடு உடனடியாக வா. உன்னை இளவரசி போல் வைத்து காப்பேன் என்றார். ஆலிஸ் பயந்து நடுங்கி அவரிடமிருந்து விலகி நின்றாள். ஆனால் அவர் அவளது கையை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தார். நான் கத்தினேன். அப்பொழுது என் மகன் ஆர்த்தர் அறைக்குள் வந்தான். அதன் பிறகு என்ன நடந்தது என்று எனக்கு சரியாக நினைவில்லை. ஒருவரை ஒருவர் திட்டும் சத்தம், கைகலப்பு சத்தம் கேட்டது. என் முகத்தை உயர்த்தி என்ன நடக்கிறது என்று பார்க்கவே எனக்கு பயமாக இருந்தது.
நான் கடைசியாக முகத்தை உயர்த்திய போது ஆர்த்தர் கையில் ஒரு தடியுடன் வாசலில் சிரித்தபடி நின்றிருந்தான். அந்த ஆள் இனி நம்மிடம் வம்புக்கு வரமாட்டார் என்றான். அவரை பின்தொடர்ந்து சென்று அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கிறேன் என்றான். அத்துடன் அவன் தன் தொப்பியை எடுத்து மாட்டிக்கொண்டு தெருவில் இறங்கி சென்று விட்டான். அடுத்த நாள் திரு டிரேப்பரின் மர்மமான சாவை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இந்த வாக்குமூலம் திருமதி சார்பென்டியரிடமிருந்து வருவதற்குள் நிறைய தயக்கங்களும் தடுமாற்றங்களும் இருந்தன. சில சமயம் அவர் மிக சன்னமான குரலில் பேசுவதை கேட்க நான் மிகவும் கஷ்டப்பட வேண்டியதாயிற்று. அவர் சொன்ன அனைத்தையும் சுருக்கெழுத்தில் எழுதி கொண்டேன். ஏனெனில் பின்னர் எந்த தவறும் நேரக்கூடாதே. மிக சுவாரஸ்யமாக உள்ளது என்றார் ஷெர்லாக் ஹோம்ஸ் கொட்டாவி விட்டபடி. பின் என்ன நடந்தது? திருமதி சார்பென்டியர் சொல்லி முடித்ததும் எனக்கு வழக்கு முழுவதுமே ஒரு புள்ளியில் நிற்பதாக தோன்றியது. அவரை கூர்ந்து பார்த்து அவரது மகன் எத்தனை மணிக்கு திரும்பினான் என்று கேட்டேன். பெண்களை அப்படி கூர்ந்து பார்ப்பது மிகவும் பயன் தரக்கூடியது. தனக்கு தெரியாது என்றார் அவர். தெரியாது தெரியாது. அவனிடம் ஒரு சாவி உள்ளது. அதை கொண்டு அவன் வீட்டுக்குள் நுழைந்தான். நீங்கள் தூங்கிய பிறகா? ஆம். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போனீர்கள்? சுமார் ஒரு பதினோரு மணிக்கு இருக்கும். எனவே உங்கள் மகன் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது வெளியே சென்றிருந்தான். ஆம், நான்கு மணி நேரம் கூட இருக்கலாம் அல்லவா? இருக்கலாம். அந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தான்? எனக்கு தெரியாது என்றார் அவர். அவரது உதடு வெளுத்திருந்தது. அதன் பின் அங்கே செய்ய ஒன்றும் இருக்கவில்லை. லெப்டினன்ட் சார்பென்டியர் எங்கே இருக்கிறான் என்று கண்டுபிடித்தேன். இரண்டு காவலர்களை கூட அழைத்துச் சென்று அவனை கைது செய்தேன். அவனது தோளை தொட்டு சத்தம் போடாமல் எங்களுடன் வருமாறு சொன்னேன். அதற்கு பதிலாக அவன் தைரியமாக, அந்த பொறுக்கி ட்ரிப்பேரின் கொலைக்காக என்னை நீங்கள் கைது செய்கிறீர்கள் என்று நினைக்கிறேன் என்றான். நாங்கள் அவனிடம் எதையுமே சொல்லவில்லை. எனவே அவன் அந்த கொலையை பற்றி சொன்னது சந்தேகத்தை வரவழைத்தது. நிச்சயமாக என்றார் ஹோம்ஸ். அவனிடம் அவனது தாய் விவரித்திருந்த கனமான தடி இன்னமும் இருந்தது. அது ஓக் மரத்தால் ஆனது. உங்களது விளக்கம்தான் என்ன? என் விளக்கம், அவன் டிரேப்பரை பின்தொடர்ந்து பிரிக்ஸ்டன் சாலை வரை வந்துள்ளான். அங்கே இருவருக்கும் இடையில் மீண்டும் சண்டை ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது டிரேப்பரை தடியால் தாக்கியுள்ளான். ஒருவேளை அடிவயிற்றில் இருக்கலாம். அதனால் உடலில் எந்த காயமும் இல்லாதது டிரேப்பரர் இருந்திருக்க வேண்டும். இரவு மழை பெய்ததால் யாருமே தெருவில் இல்லை. எனவே சார்பென்டியர் உடலை இழுத்துச் சென்று காலியான வீடு ஒன்றில் போட்டு உள்ளான். அந்த மெழுகுவர்த்தி, ரத்தம், சுவரில் எழுதியது, மோதிரம் ஆகியவை காவலர்களை தவறான வழியில் செலுத்துவதற்காக செய்யப்பட்ட தந்திரங்களாக இருக்க வேண்டும்.
அற்புதம் என்றார் ஹோம்ஸ் ஊக்கப்படுத்தும் வகையில். கிரேக்சன், நீங்கள் நிஜமாகவே முன்னேறி வருகிறீர்கள். நீங்கள் தேறுவதற்கு இன்னும் கூட வாய்ப்புள்ளது. இந்த வழக்கை அருமையாக தீர்த்ததில் என்னையே நான் பாராட்டிக் கொள்கிறேன் என்றார் கிரேக்சன் பெருமையுடன். அந்த இளைஞன் தனது வாக்குமூலத்தில் தான் டிரேப்பரை சிறிது நேரம் பின்தொடர்ந்ததாகவும் அவர் அதனை புரிந்து கொண்டு ஒரு வண்டியை அழைத்து அதில் ஏறிச் சென்றதாகவும் சொன்னான். அவன் திரும்பி வரும்போது ஒரு பழைய நண்பனை சந்தித்ததாகவும் அவனுடன் நேரம் கழித்ததாகவும் சொன்னான். அந்த நண்பனின் முகவரியை கேட்டதற்கு சரியான பதில் வரவில்லை. இந்த வழக்கு முற்றிலுமாக பொருந்துகிறது. ஆனால் லெஸ்டிரேட் தவறான வழியில் சென்றதுதான் எனக்கு சிரிப்பை வரவழைக்கிறது. அவரால் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. அட, அவரே இங்க வருகிறாரே. நாங்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது லெஸ்டிரேட் படிகளில் ஏறி அறைக்குள் நுழைந்தார். ஆனால் அவரது உடையிலும் நடையிலும் எப்பொழுதும் இருக்கும் உறுதியும் தெளிவும் அப்பொழுது இல்லை. அவரது முகம் குழப்பத்திலும் வேதனையிலும் இருந்தது. அவரது உடைகள் அழுக்காகவும் மோசமாகவும் இருந்தன. அவர் ஷெர்லாக் ஹோம்ஸிடம் ஆலோசனை கேட்பதற்காக வந்தது போல் இருந்தது. ஆனால் தனது சக அலுவலரை பார்த்த மாத்திரத்தில் அவர் வெட்கப்பட்டார். அறைக்கு மையத்தில் இருந்தவாறு என்ன செய்வது என்று தெரியாமல் தனது தொப்பியை சரி செய்தவாறு இருந்தார். பிறகு கடைசியாக, இது மிகவும் அசாதாரணமான ஒரு வழக்கு, துளியும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றாக உள்ளது என்றார். ஓ, நீங்கள் அப்படியா நினைக்கிறீர்கள் லெஸ்டிரேட் என்றார் கிரேக்சன் வெற்றி களிப்பில். நீங்கள் அந்த முடிவுக்கு தான் வருவீர்கள் என்று நான் நினைத்தேன். செயலர் ஜோசப் ஸ்டாங்கர்சனை கண்டுபிடித்தீர்களா? செயலர் ஜோசப் ஸ்டாங்கர்சன் இன்று காலை ஆறு மணிக்கு ஹாலிடே தனியார் விடுதியில் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்றார் லெஸ்டிரேட் தீவிரமான முகத்துடன்.